திரு சசிகாந்த் ஐஏஎஸ் அவருடைய தந்தையார் தான் அன்னைக்கு வந்து ஜட்ஜு. அவர் தான் அந்த ஒரு அந்த இதை பண்ணி அந்த பொண்ணு இப்போ நல்லா இருக்கு. ஏன்னா இந்த அந்த மாதிரி நம்ம காங்கிரஸ்காரன் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பங்கெடுத்து இந்த மாதிரி இந்த ஆணவ கொலையை தடுத்து நிறுத்தணும். மேலும் இன்னொரு நிகழ்ச்சி நான் உங்களுக்கு இன்னொரு இதை நான் பதிவு பண்றேன். தேசிய முரசு பத்திரிகையில நான் நிறைய பார்க்குறேன். நம்முடைய அண்ணன் ராஜேஷன் அவர்களுடைய சேவை, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் பல சாகசம் புரிஞ்சுக்க, என்ன நமக்கு தெரியாது கிள்ளியூர்ல என்னென்ன நடக்குதுன்ட்டு. அந்த பத்திரிகைகளை பார்த்து நான் வியச்சிட்டேன். நான் அவருக்கு போன் பண்ணல. நான் ஆனா இன்னும் இன்னும் இவ்வளவு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பல நிகழ்ச்சிகளை செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு பத்திரிகையில இருபத்தி நாலாவது பக்கத்துல டோம்ஸ் கிளாக் என்ற ஒரு ஒரு இதை பார்த்தேன். ஆக்சுவலி அதை வந்து இன்னைக்கு இந்தியா வந்து பேரழிவில் இருக்கு.
மயக்கப்பட்டார்.
லேடி ரெண்டு பேரும்
காங்கிரஸ் கட்சி எஸ்சி எஸ்டி துறை சார்பில் ஆணவ கொலையை கண்டித்து சென்னை சத்தியமூர்த்தி பவனில் இன்று நடந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இரண்டு பேர் மயக்கப்பட்டு விழுந்துள்ளனர். அவர்களை ரஞ்சன்குமார் தலைமையில் ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பி கொண்டிருக்கின்றனர்.
இன்னொரு இன்னொரு ஆள் இன்னொரு ஆள் வாங்க.
வருது வருது வருது.